Tamil பேசும் அனைத்து ஜோதிட நேயர்களுக்கும் அன்பான வணக்கங்க. சிம்ம ராசிக்கு இந்த பதிவுனால என்ன நன்மை இருக்கு அப்படின்னு யோசிக்கிறீங்களா? அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி முருகப்பெருமான மனதார வேண்டிக்கோங்க. நீங்களும் நான் சொல்ற மந்திரத்தை மூணு முறை சொல்லிக்கிட்டே உங்களால முடிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு முறை கமெண்ட் பண்ணுங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. என்னை ஜெயிக்க வைத்த கந்தா கடம்பா கதிர்வேலா, நீதான் இந்த சிம்ம ராசிக்காரர்களை வழிநடத்தி வாழ்க்கையில செழிக்க வைக்க வேண்டும். முருகனின் காலடியை தொட்டு வணங்கி நான் இந்த பதிவை தொடங்குறேங்க. தினமும் உங்களுக்கு கிரகநிலை மாற்றத்தால் வரக்கூடிய சுப பலன்களை அறிய கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அப்புறம் ஆல்னு ஆப்ஷன் இருக்கும், அதையும் மறக்காம கொடுத்து வச்சிருங்க. ஒவ்வொரு பதிவும் உங்களை வெற்றியடைய வைக்க வேண்டும் அப்படிங்கிற எண்ணத்துல தாங்க போடுறோம். கால புருஷனுக்கு ஐந்தாவது வீடு நீர், நிலம், நெருப்பு, காற்று தத்துவத்துல நெருப்பை குறிக்கக்கூடிய ராசி சிம்ம ராசி. நெருப்பு எப்படி சுத்தமானதோ அதே போலதான் மாசு மறு இல்லாத குணநலன்கள் கொண்டவங்க. தப்பு தண்டா பண்றதுக்கு தெரியவே தெரியாது, சூதுவாது தெரியாது. இப்போ ஒரு கோடி ரூபாய் கொடுக்கிற இந்த இடத்துல போய் பொய் சொல்லு, அவங்கள கெடுத்து விடு அப்படின்னு சொன்னா கூட உன் பணத்தை பாரு, உன்னைய பாரு போ அப்படின்னு சொல்லிட்டு தன்னால முடிஞ்ச உதவியை செஞ்சு விட்டு போகக்கூடியவங்க தான் இந்த சிம்ம ராசிக்காரங்க. சோ பணத்துக்கெல்லாம் மதிப்பு கிடையாது, மனசுதான், பாசம் தான், அன்பு தான், உண்மைதான். இதை மட்டும்தான் சிம்மத்திற்கு பொருத்தம்ங்க. சிம்மத்தை யாருக்குமே பிடிக்காது. வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டு, கர்வம் வந்து அதிகம். இப்போ simmam அப்படின்னாவே நாங்க ஜோதிடத்துல என்ன சொல்வோம்னாக்கா அரசன்னு சொல்லுவோம். அரசனுடைய குணம் என்ன? கொடை கொடுத்து உதவுறதுங்க, தன்னை நம்பி இருக்கவங்கள பாதுகாக்கிறது. அரசன் என்ன பண்ணுவான்? தன் நாட்டை பாதுகாப்பா வச்சுக்கிறதுக்கான வழி என்னவோ அதை தான் பார்ப்பாரு இல்லைங்களா? ஸோ அப்படிதான் இந்த சிம்ம ராசி உங்களுக்கு நண்பர்களாய் இருக்காங்க, வீட்டில் உடன் பிறப்புகளாய் இருக்காங்க, அப்பாவாய் இருக்காங்க, அம்மாவாய் இருக்காங்க, இல்ல பக்கத்து வீட்டுக்காரராகவே இருந்தாலும் சரிங்க, அவங்களுக்குமே பாதுகாப்பு உணர்வுக்கு இந்த simmam பொறுப்பாளிகளாக இருப்பாங்க. ரெஸ்பான்சிபிலிட்டி அப்படின்னா அது தன்னால இவங்களுக்கு வந்து சேரும். பதவிகள், பட்டங்கள், புகழ் எல்லாமே இருக்கும். அதே போல இந்த திறமை இருக்கிற இடத்துல திமிரு கொஞ்சம் இருக்கும் இல்லையா? ஆணவம் அப்படின்னு சொல்லுவாங்க மத்தவங்க சொல்லுவாங்க. ஆனா அந்த திறமைக்கு ஏற்ற ஒரு திமிரு, சிங்கம் அப்படின்னா அப்படி கர்ஜிச்சு நின்னாதானே நல்லா இருக்கும். அது போலதான் சிம்ம ராசிக்காரர்கள் கொஞ்சம் அப்படி வார்த்தைகளை தூக்கலா பேசினாதான் சிறப்பே. அது மத்தவங்களுக்கு பிடிக்காது அப்படின்னா என்னங்க பண்ண முடியும்? ஓகேங்களா? சோ சிம்ம ராசிக்காரங்க இந்த பதிவை பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்களை பார்த்து நீங்க பெருமைப்பட்டுக்கணுங்க. அதான் புலி அழைச்சா பூனைக்கு கூட கிண்டல் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அது போலதான் சிம்மராசிக்காரங்களுக்கு இப்ப இருக்கக்கூடிய நிலை வந்து போறவ வரவன்லாம் அட்வைஸ் பண்றான், போறவ வரவன்லாம் நம்மளை ஒரு மாதிரி பார்க்கறான், என்னமோ இவங்க தான் நமக்கு வாழ்க்கைக்கு ஒளி ஏத்துற மாதிரியும் இவங்களாலதான் ஒரு வேளை சாப்பிடுற மாதிரி ஒரே பில்டப் கொடுப்பாங்க. ஒரு கஷ்டம் பத்து ரூபாய் கேட்டு பாருங்களேன், கொடுக்கவே மாட்டாங்க. அப்பப்ப வந்து வேக்கானம் பேசுவாங்க, நீ அப்ப சம்பாதிச்சலப்பா, அப்ப இப்படி பண்ணிருக்கலாம்ல, அப்படி இருமா இப்படி இருமான்னு பேசுவாங்க. அதெல்லாம் இல்லை. ஆனா simmam வந்து தான் முன்னாடி ஒருத்தவங்க கஷ்டப்பட்டா கடன் வாங்கி கூட கொடுக்கக்கூடிய அமைப்பே இவங்க கிட்ட இருக்குங்க. பெரும்பாலும் சிம்மத்துடைய கஷ்டம் சூழ்ச்சிகளால தான், அன்பால ஏமாத்திருப்பாங்க. சோ இப்படி இருக்கக்கூடிய சிம்ம ராசிக்கு தலைப்பை பார்த்திருப்பீங்க, தலைகீழாக மாறப்போகும் ஒரு உறவுன்னு போட்டிருக்கு. அடிச்சு சொல்ற இதெல்லாம் நடக்கும்னு போட்டிருக்கு. யாரம்மா நீ அடிச்சு சொல்ற? அதாவது ஒரு விஷயத்த அழுத்தம் திருத்தமா நடக்க போகுதுங்கிறத சொல்றதா இந்த வார்த்தைகளை பயன்படுத்தி சொல்றோங்க. ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா என்ன மனநிலையில இருக்காங்கன்னே தெரியல, மத்தவங்க பேசுறது நம்ம வந்து பேசுறோமா. இன்னொரு விஷயம் என்ன சொல்றேன்னா, ஆன்மீகத்தின் மீது நம்பிக்கை இல்லை, ஜோதிடம்னா என்னன்னு தெரியல, நம் வாழ்க்கைக்கான வெளிச்சம் எங்க அப்படின்னு ஒரு தேடல் கூட இல்லாதவங்க இந்த மாதிரி பதிவுகளை தேடி வராதீங்க. இது தப்பா இருந்தா மன்னிப்பு கேட்டுக்கிறேங்க. நம்ம செய்யக்கூடிய ஒரு வேலை அப்படிங்கிறது ஜோதிடம்னா என்ன தெரியுங்களா? மத்தவங்களுடைய வாழ்க்கைக்கு வெளிச்சம் தரக்கூடிய அமைப்பு தான். காரணம் இல்லாம நாங்க இந்த பதிவை செய்யல, காரணம் இல்லாம உங்களுக்கு இந்த பதிவு கண்ணில் படாது. ஏதாவது ஒரு வகையில இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும். வாழ்க்கையில நீங்க செய்யக்கூடிய தவறுகளை சுட்டி காட்டக்கூடிய அமைப்பா இருக்கும். இல்ல எதிர்காலத்துக்கு ஏதாவது எங்களுக்கு நல்லது வருதா அது எப்படி பயன்படுத்தணும், ஏதாவது கெட்டது வருதா அதை எப்படி ஒதுக்கி வைக்கணும், அதே போல நம்ம எந்த தெய்வத்தை கெட்டியா பிடிச்சுக்கணும், எல்லாத்துக்கும் ஒரு மாற்றம் இருக்கு. இப்போ எல்லாருக்குமே எல்லா தெய்வங்களும் செட் ஆகாதுங்க. நம்மளே சொல்லுவோம், ஒரு சிலர் வந்து பாத்தீங்கன்னா தொடர்ந்து பழனிக்கு போவாங்க, ஒரு சிலர் தொடர்ந்து திருப்பதிக்கு போவாங்க, புரியுதுங்களா? சோ எல்லாருக்கும் திருப்பதி பெருமாளை நம்ம கும்பிட்டோம்னாக்கா செல்வ செழிப்பு மேலோங்கும்னு சொல்ல முடியாது. அதே போல அதிர்ஷ்ட நிறம் வேற இருக்குங்க. உங்களுடைய அப்பா அம்மா வேற, நீங்க பிறந்த இடம் வேற, உங்களுடைய தொழில் வேற, உங்களுடைய பிறப்பின் நேரம் வேற. ஒரு நாளைக்கு எல்லா லக்னமும் ரெண்டு மணி நேரம் ரெண்டு மணி நேரத்தை கடந்து தாங்க வருது, புரியுதுங்களா? சோ நீங்க பிறந்த நேரம் அப்படிங்கிறது ஒரு லக்னத்துல இருந்திருக்கும், அந்த ரெண்டு மணி நேரத்துல வேற லக்னத்துல மாறி இருக்கும். சோ இப்படி எல்லா விதங்கள்லையுமே அதாவது தனிப்பட்ட ஜாதகத்துடைய கணிப்பு வேற, நம்ம சொல்லக்கூடிய பொதுவான பலன்கள், புரியுதுங்களா? இப்போ நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் அப்படிங்கிறது எழுபத்தஞ்சு சதவீதம் சத்தியமா உங்களுக்கு செட் ஆகும். மீதி இருக்கக்கூடிய இந்த இருபத்தி அஞ்சு சதவீதம் அப்படிங்கிறது மட்டும்தான் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தின் அடிப்படையில் மாற்றத்தை கொடுக்கும். ஒரு சதவீதம் மாறினா கூட மொத்தமாவே மாறி போகுங்க, புரியுதுங்களா? இப்ப ஒண்ணு இல்ல, ஒரு ஓட்ட பந்தயத்துல ஓடிட்டு இருக்கோம், ஒரு நொடியில நமக்கு கூட ஓடுறவன் முன்னாடி போயிட்டாரு, நம்ம ஒரு நொடி பின்னாடி போறோம். அப்போ நம்ம ஜெயிச்சோமா, அவர் ஜெயிச்சாரா? ஒரு நொடி தானே, நம்மளையும் சேர்த்து ஜெயிச்சோம்னு சொல்ல வேண்டியதானே, சொல்ல முடியுமா? கிடையாது. சோ அந்த ஒரு நொடினாலும் அவங்களுக்கு தானே வெற்றி. சோ அது போலதாங்க ஒரு சில விஷயங்கள் உங்களுக்கு மாற்றம் இருக்கும், ஓகேங்களா? ஏன் ஏன்னா என் கையில உங்க ஜாதக கட்டம் இல்ல, அந்த ஜாதக கட்டம் இருந்துட்டா நாங்க அழகா ஒன்பது நவகிரகங்கள் மற்றும் நட்சத்திரங்களுடைய மண்டலம், இப்ப வந்து எந்தெந்த கிரகங்கள் எங்கெங்க இருக்காங்க, இப்ப நடக்கக்கூடிய பெயர்ச்சி என்ன, எல்லாத்தையும் ஆராய்ந்து முழு பலன்களை அக்யூரேட்டா சொல்ல முடியும். ஜோதிடம் அப்படிங்கிறது சாதாரணமா நீங்க சொல்றீங்க, நான் சொல்றேன்லாம் கிடையாதுங்க. அதாவது சிவபெருமான் விநாயக பெருமானுக்கு கொடுத்தாரு, விநாயக பெருமான் பதினெட்டு சித்தர்களுக்கு அருளியது. அவங்க கிட்ட இருந்துதான் எங்களை போன்று அடுத்தடுத்து அடுத்தடுத்து வந்து சேரக்கூடிய விஷயம், புரியுதுங்களா?
எங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு டாக்டர் போல உங்களுக்கு ஒரு வழிகாட்டுதலை செய்யணும். பெருசா நீ வந்து டாக்டர் கூட கம்பேர் பண்ணிக்காத, அவர் உயிரை காப்பாத்துறார், நீ என்ன பண்ற? aanmeegam அப்படித்தாங்க. இப்போ சனி பெயர்ச்சி நடக்குது, பயப்படுறீங்க. குரு பெயர்ச்சி நடக்குது, ஏதாவது நல்லது நடக்குமான்னு யோசிக்கிறீங்க. ஏன் சனி பகவானை பார்த்து ஏன் பயப்படுறீங்க? ஏன்னா அவர் வந்து நம்ம ஜாதகத்துல ரெண்டரை வருஷம் உட்கார்ந்துருவாருங்க. ஓகேங்களா? சோ இந்த ரெண்டரை வருஷத்துலயுமே நல்லது கெட்டது, நல்லவன் கெட்டவன், நம்ம சுத்தி இருக்கக்கூடிய நல்லது கெட்டது எல்லாத்தையும் புரிய வச்சிருவார். சோ நன்மை தீமையை பிரித்து காட்டக்கூடிய அமைப்பு சனி பகவானுக்கு இருக்குது. நல்லது நடக்கிறப்ப நம்ம வந்து ஏத்துப்போம். ஆனா தீமைகளை வந்துட்டு நம்ம செஞ்சாலும் தண்டனை தான். நம்ம சுத்தி இருக்க யாருக்காவது செஞ்சாலும் அதுக்கு தண்டிக்கப்படுவாங்க. இதை புரிஞ்சுக்கிறதுல ஒட்டுமொத்தமா சனி பகவான் அப்படின்னாவே பயப்படுறது, குரு பகவான் அப்படின்னாக்கா சூப்பர் அப்படின்னு நினைக்கிறது. ஆனா குரு பகவானுடைய அமைப்புங்கிறது அவர் இருக்கக்கூடிய இடத்துக்கே பலன் கிடையாதுங்க. அவருடைய பார்வைக்கு தான் பலன் உண்டு. அவர் பார்வையும் வந்து பார்த்தீங்கன்னா சில கிரகங்களுடைய அமைப்பு, ராகுவோ கேதுவோ ஏதாவது ஒரு அமைப்பு வந்துட்டு அவர் இருக்கக்கூடிய இடத்துலயோ அவர் பார்வைப்படக்கூடிய இடங்கள்லயோ இருந்துச்சுன்னா இவர் கொடுக்கக்கூடிய அமைப்பை அவங்க கெடுத்துட்டு விட்டுருவாங்க. சோ இதெல்லாம் ஜோதிடத்துல இருக்குங்க. புரியாதவங்க பேசிடாதீங்க, தயவு செஞ்சு பிடிக்காட்டி கூட ஸ்கிப் பண்ணிடுங்க. ஓகேங்களா? நாங்களும் பேசணும் அப்படின்ட்டு கமெண்ட் பாக்ஸ்ல தேவையில்லாத வார்த்தைகளை பயன்படுத்தாதீங்க. பிடிச்சிருக்கா, உங்க மனசுக்கு ஒரு தெளிவு கிடைக்குங்கிற நம்பிக்கை இருந்தா பாருங்க. உங்களுக்கு எல்லாருக்குமே தெய்வ அனுகூலம் பரிபூரணமா கிடைக்கட்டும்ங்க. வாழ்த்துக்கள். ஸ்கிப் பண்ணிட்டு கூட பாருங்க. இது ஒரு சிலருக்கு மட்டும்தான் இந்த விஷயத்த நான் சொல்லியிருக்கேன். சிம்ம ராசி அப்படின்னாவே எல்லாருக்கும் வந்து பொறாமையை தரக்கூடிய ராசின்னு சொல்லுவேன். ஏன்னா என்னடா இவ்வளவு கஷ்டம் வந்தாலும் இவன் நல்லா இருக்கானே, இப்படி உங்களை நினைக்காதவங்க யாருமே இருக்க முடியாது. ஆல்ரெடி நமக்கு என்ன அஷ்டம சனி நடந்துட்டு இருக்கு, ஓகேங்களா? அதுவே சங்கடம். நாளும் பொழுதும் நம்ம எல்லாம் என்னடா வாழ்க்கை வாழ்றோம், எதுக்குதான் எழுந்திக்கிறோம், எதுக்குதான் விடியுதோ, என்னதான் பண்ண போறோமோ, இப்படி ஒரு குழப்பத்தோடவே நாளும் பொழுதும் போகுது இல்லையா? ஆனா அந்த கஷ்ட காலத்துல ஒரு விடுவு காலம் வர மாதிரி அடுத்து இருபத்தஞ்சு நாட்களுக்கு சுக்கிர பகவான் உங்களுக்கு ஒரு நல்ல வளர்ச்சியை கொடுக்க போறார். எப்படின்னு கேக்குறீங்களா? உங்களுக்கு சுக்கிர பகவான் முன்னாடி வீடு, அதாவது சந்திர பகவானுடைய வீட்டுக்கு வராருங்க. சந்திர பகவானுடைய வீட்டுல சுக்கிரனுடைய அமைப்புங்கிறது உங்களுக்கு யோகம்தான். இப்ப ஒருத்தன் நல்லா காரு பங்களா வசதி வாய்ப்பு நல்ல நிறைவான வாழ்க்கை குழந்தை குட்டி சிறப்பா வாழ்றான் அப்படின்னா அவங்களுக்கு சுக்கிர பகவான் உச்சத்துல இருக்காருன்னு அர்த்தம். இப்ப இந்த சுக்கிரன்கிறவர் எதுக்கு சொந்தக்காரனாக்கா அன்புக்கு, கலைக்கு, ஆடம்பரத்துக்கு, அழகுக்கு, உறவுகள், பொருளாதாரம், வசதி, வண்டி வாகனம், குடும்பத்துல சந்தோஷம் எல்லாமே இவருடைய அனுகிரகம் இருந்தாதான் அது நிலைக்குங்க. இது எல்லாத்துக்கும் காரண கர்த்தா யாருன்னா சுக்கிரன் தான். இவர் ஒரு நல்ல இடத்துல இருக்காரு அப்படின்னாக்கா அங்க அன்பும் வளரும், செல்வமும் வளரும், கலை படைப்பாற்றல் எல்லாமே வெளிப்படும்னு சொல்லுவாங்க. எனக்கு இருக்க திறமைக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சா போதும்பா, ஏதாவது ஒண்ணு பண்ணி நான் மேல வந்துருவேன்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த வாய்ப்புகள் மறுக்கப்படக்கூடிய இடத்துல கூட சுக்கிரனுடைய தடை இருக்கும். சோ அந்த வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கணும்னாக்கா இவர் மனசு வைக்கணும். சோ இவர் இப்போ கடக ராசியில பயணம் பண்ணக்கூடிய நேரம் உங்களுக்கு மனசு வச்சிருக்காரா வைக்கலையா சொல்லட்டுமா? சுக்கிர பகவானால அவருடைய அருளால உங்களுக்கு அதிர்ஷ்டம், வெளிநாட்டுக்கு பறந்து போவீங்க, சிட்டா பறப்பேன் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது போலதான். அதாவது சிம்ம ராசி உங்களுக்கு பன்னெண்டாம் இடம் அப்படிங்கிறது விரயஸ்தானம். அந்த ஸ்தானத்துல இப்ப சுக்கிர பகவான் அமர போறார். சுக்கிரன் உங்க ராசிக்கு மூன்றுக்குரியவர், அதே போல தைரியத்துக்கும் வீரியத்துக்கும் உரியவர். இப்ப அவர் வந்து பன்னெண்டாம் இடத்துல போய் அமர்றார் அப்படின்னா இவர் கொடுக்கக்கூடிய பலன் என்ன? இந்த காலகட்டத்துல உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே சிறப்பாக நிறைவேறும். குறிப்பா வெளிநாட்டுக்கு வேலைக்கு போகணும், வெளிநாட்டுல தொழில் பண்ணணும், வெளிநாடு சம்பந்தப்பட்ட எல்லா விதமான செயல்பாடுகளுமே உங்களுக்கு அனுகூலம், ஆதாயம் கிடைக்கும். இதோட வாய்ப்புகள் வரும். தூரதேச பிரயாணங்கள் போயிட்டு வருவீங்க. தகவல் தொடர்பு துறை, நெட்வொர்க் துறை, இதுல இருக்கிறவங்களுக்கெல்லாம் கூடுதல் வாய்ப்புகள் உண்டு. இப்ப புதன் பகவான் கூட சுக்கிர பகவான் இணைவதனால வாய்ப்புகள் எல்லாமே உங்களுக்கு ஈஸியா கிடைக்கும். பத்துக்குரிய சுக்கிரன் பன்னெண்டாம் இடத்துக்கு போறதுனால எதுக்குமே நீங்க பயப்பட வேண்டாம். தொழில் ஸ்தானத்துக்கு அதிபதியே விரயஸ்தானத்துக்கு போய் அமர்வதனால அலைச்சல், கடின உழைப்பு, டென்ஷன், அழுத்தம் எல்லாமே இருக்கும். ஆனா எதுவுமே உங்களுக்கு பாதிப்பு கொடுக்காது. ஏன் அப்படின்னா அந்த இடத்துக்கே சுக்கிர பகவான் போனாலும் புதன் பகவான் அப்படிங்கிறவர் சுக்கிர பகவான் இணைவின் காரணமா உங்களுக்கு அங்க சாதகத்தை ஏற்படுத்துவார். அது மட்டும் இல்லைங்க, ஆல்ரெடி நான் ஒரு வேலையில் இருக்கேமா, போதுமான வருமானம் இல்லை, நான் ஆல்ரெடி ஒரு வேலை பார்த்துட்டு இருக்கேன், அது எனக்கு திருப்தியை கொடுக்கல, இப்படி சொல்லக்கூடிய கூடுதலான ஒரு வேலை அமையிறது, இந்த பார்ட் டைம் ஜாப் பண்றது, கூடுதலா ஒரு வருமானத்துக்கான வழியை ஏற்படுத்துறது, இப்படி பண விஷயம் உங்களுக்கு பல வழிகள்ல உருவாகுங்க. ஓகேங்களா? நிறைய பேருக்கு இடமாற்றம் இப்ப வந்து உருவாகும். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். தொழில் செய்றீங்களா, புதிய கிளை, கூடுதலா தொழில் தொடங்குறது, இது போன்ற யோகங்கள் உண்டாகும். தொழில நல்ல மாற்றங்களை கொண்டு வருவீங்க. வியாபார நுணுக்கங்கள் அதிகமா கத்துப்பீங்க. தொழில ஏற்றுமதி இறக்குமதி துறையில கன்சல்டன்சி கமிஷன் தொடர்பான துறைகளுக்கு இப்போ நீங்க போகக்கூடிய எண்ணங்கள் உருவாகும். இதுல இந்த சுக்கிர பகவான் என்ன பண்றாருன்னா குழந்தைகள் பத்தின எண்ணங்களை அதிகப்படுத்துவார். உங்க குழந்தைகள் எல்லாம் வெளிநாட்டுக்கு பறந்து போவாங்க. வெளிநாட்டு கல்வி பயில்றதுக்கு, அரசாங்க வேலைக்கு போறதுக்கு நல்ல வாய்ப்புகள் அமையும். குழந்தைகள் திருப்தியா இருப்பாங்க. அவங்க செய்யக்கூடிய வேலைகள் உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். அதே போல எக்காரணத்தை கொண்டும் கூட சிம்மராசி கடன் வாங்கக்கூடாது. கடன் விஷயங்களை சிக்கிக் கொள்ளாமல் இருக்கிறது நல்லது. யாருக்காச்சும் பணம் கொடுத்திருக்கீங்கன்னா அது திரும்ப கிடைக்கிறதுல தாமதம் வரும். இதனால நான் நிறைய பதிவுல சொல்லிட்டேன், சிம்மராசிக்காரங்களே பணத்தை யாருக்கும் கொடுக்காதீங்க, கொடுக்காதீங்க. கொடுக்கல் வாங்கல நமக்கு செட் ஆகாது. அதே போல ஆள் மனசுல தவறுன்னு ஒரு விஷயம் படுதா அது வந்து செய்யாம ஒதுங்கிக்கோங்க. நல்லா தெரியும் இவனுக்கு நம்ம உதவி பண்ணா ஏதாவது ஒரு சிக்கல் வருமே, இவங்க கூட பழக்க வழக்கம் வச்சிருந்தா நமக்கு ஏதாவது பிரச்சனை வருமே, இப்படி தோணுதா? தயவு செஞ்சு அதை விட்டு விலகுங்க. புரியுதுங்களா? அதே போல செய்யக்கூடிய வேலையை விட்டுறாதீங்க. இருக்கிற வேலையை விட்டு நான் இன்னொரு வேலையை தேடுறேன், இருக்கிற வேலையை விட்டு நான் தொழில் பண்ண போறேன், அதெல்லாம் நீங்க செய்யக்கூடாதுங்க. வேலையிலே இருங்க, கூடுதலா இன்னொரு வேலையை தேடுங்க. வேலையில் இருங்க, இல்ல அடிஷ்னலா வருமானத்துக்காக தொழில் பண்ணுங்க. அது செட் ஆனதுக்கு அப்புறம் வேணா இதை விடலாம். ஆனா விட்டுதான் நான் செய்வேங்கிற பேச்சுக்கு இடம் வேண்டாம். அதே போல அவசரப்பட்டு எந்த ஒரு முடிவும் எடுக்கக்கூடாது. ஆரோக்கியத்துல அக்கறை வச்சுக்கணும். உங்களுக்கு நல்ல வளர்ச்சி கொடுக்கும். வீடு கட்டக்கூடிய யோகம் உருவாகும். நீண்ட நாளா வீடு கட்டணும்னு நினைச்சிருக்கீங்களா, ஆசைப்பட்டிருக்கீங்களா? வீடு கட்டக்கூடிய யோகம் உருவாகும். கடன் வாங்கியாவது வீடு கட்டக்கூடிய யோகம் உண்டாகும். வீடு புனரமைக்கிறது, வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்கி போடுறது, இப்படி ஆசைப்பட்ட வண்டி வாகனங்களை வாங்குறது, நிலம் சார்ந்த விஷயங்கள்ல முதலீடு பண்றது, இப்போ இருசக்கர வாகனங்கள் வாங்குறது, இந்த மாதிரி. இப்போ சுக்கிர பகவானே ஏகபோக சுகபோக வாழ்க்கைக்கு சொந்தக்காரர். ஆசைகளையும் கொடுப்பார், அதை நிறைவேற்றியும் கொடுப்பார். அந்த அமைப்புல தான் இந்த சிம்ம ராசிக்கு சுக்கிர பகவான் செயல்படுறார். இதோட குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். குலதெய்வத்துடைய அருள் ஆசி கிடைக்கும். குரு ஐந்தாம் இடத்தையும் சுக்கிரனுடைய இடத்தையும் பார்க்கறதுனால வெளிநாட்டு யோகம், கடன் கிடைக்கும். ஆவணி முப்பத்தி ஒன்னாம் தேதி சுக்கிர ஜெயந்தி அன்னைக்கு நவ கிரகங்கள்ல இருக்கக்கூடிய சுக்கிர பகவானுக்கு வெண்பட்டு சாற்றி வழிபாடு செய்யறது, ஆறு நெய் விளக்கேற்றி வழிபாடு செய்யறது உங்க வாழ்க்கையில இன்னும் பெரிய நல்ல நல்ல மாற்றங்களையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தும். திரும்பவும் சொல்றேங்க, சிம்ம ராசிக்காரங்க, சூரியன் உங்களுடைய ராசி, தன்னம்பிக்கை, தைரியம், மற்றவங்களுக்கு வழிகாட்டக்கூடிய அமைப்பு, கௌரவம், மதிப்பு, பேராசை, பெருந்தன்மை, சில சமயம் கோபம், பிடிவாதம், ஆட்சி செய்யக்கூடிய மனப்பான்மை எல்லாமே இருக்கு. ஒரு அரசனுக்கு என்னென்ன குணாதிசயங்கள் இருக்கோ, இந்த பேராசைன்னு சொன்னேன்ல, அது என்ன தெரியுங்களா? மற்ற அரசர்களை அடக்கி ஆள்றதுங்கிறது பேராசை. மற்ற நாடுகளை நமக்கு கீழே கொண்டு வரணுங்கிறது பேராசை. ஆனா அதுதான் அரசனுக்கான குணம். ஓகேங்களா? இது தப்பா எடுத்துக்க வேண்டாம். உங்களுக்கு அடுத்த இருபத்தி அஞ்சு நாட்கள் பண பலம், உறவுகள், அன்பு, தாமத்தியம், ஆரோக்கியம், பயணம், வாய்ப்புகள் எல்லாமே சிறப்பா இருக்கும். ஓகேங்களா? ஆனா எக்காரணத்தை கொண்டும் கோபப்படக்கூடாது. மற்றவங்களுடைய ஆலோசனையை கேட்கவே கூடாது. ஓகேங்களா? அதே போல அதிகமா தானம் தர்மம் பண்ணுங்க. ஆல்ரெடி பண்ணிட்டு இருக்கீங்களா? அதை அப்படியே ஃபாலோ பண்ணுங்க. ஓகேங்களா? அதிர்ஷ்டம் தரக்கூடிய அம்சங்கள்னு பார்த்தோம்னா உங்களுக்கான நிறங்கள் தங்க நிறம், சிவப்பு, ஆரஞ்சு. அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் ஒன்று மூன்று ஒன்பது. அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசைகள் கிழக்கு, வடகிழக்கு. அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் ஞாயிற்றுக்கிழமை, வெள்ளிக்கிழமை. அணு தினமும் சூரிய பகவான வழிபாடு செய்யறது சிம்மத்திற்கு நல்லது. அதே போல அணு தினமும் ஓம் சூரிய பகவானே போற்றி போற்றி இந்த மந்திரத்தை பதினோரு முறை சொல்லணுங்க. வெள்ளிக்கிழமைகள்ல லக்ஷ்மி சகஸ்கர நாமத்தை பாராயணம் பண்ணணும். வெள்ளிக்கிழமைகள்ல வெள்ளை நிற உடைகளை அணியறது சிறப்பு. இது சிம்மராசி ஆண்களா இருக்கீங்க அப்படின்னாக்கா உங்க வீட்டுல இருக்கக்கூடிய பெண்களுடைய விருப்பங்களை நிறைவேற்றி வைங்க. சுக்கிர பகவானுடைய பரிபூரண அனுகிரகம் கிடைக்கும். லக்ஷ்மி தேவியுடைய அனுகிரகம் கிடைக்கும். நான் ஆல்ரெடி சிம்மராசி பெண்ணா இருக்கேன், நான் என்ன பண்ணணும்? அம்மாவுக்கு, மாமியாருக்கு, கூட பிறந்தவங்களுக்கு, நாத்தனாருக்கு, பெண்களுக்கு சேவை பண்ணுங்க. பெண்களுடைய விருப்பங்களை நிறைவேற்றுவீங்க. அவங்கள சந்தோஷப்படுத்தி பாருங்க, அதிர்ஷ்டங்கள் உண்டாகும். இது கோயில்னு கேட்டீங்கன்னா சூரிய நாராயணர் கோவில் இருக்கீங்களே, அந்த கோவிலுக்கு போயிட்டு வர சிறப்புங்க. அதே போல மகாலட்சுமி அம்மன் கோவிலுக்கு போயிட்டு வாங்க, துர்க்கை அம்மனுடைய கோவிலுக்கு போயிட்டு வாங்க. சிம்ம ராசிக்காரர்களுக்கு மிகுந்த பயன் தரக்கூடிய கோயில் தான் இது. ஒட்டுமொத்தமா அடுத்து இருபத்தி அஞ்சு நாட்கள் புதிய முயற்சிகளுமே உறவுகளுமே நல்ல பலன்கள் கொடுக்குங்க. தடை தாமதங்கள் சிக்கல் எல்லாமே மறைஞ்சு போகும். அதிர்ஷ்டம் நிலைச்சிருக்க சூரிய வழிபாடு, சுக்கிர வழிபாடு பேர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். சோ இப்ப வரைக்கும் நம்ம பார்த்தது சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த சுக்கிர பகவானுடைய பயிற்சிங்கிறது எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்குங்கிறத பொது பலன்களா பார்த்துட்டோம். இப்ப சிம்ம ராசியில கூட ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கும்? முதல்ல இருக்கக்கூடிய மகம் நட்சத்திரம், நினைச்சதை சாதிக்கிறது உறுதியா இருக்கக்கூடிய உங்களுக்கு சுக்கிர பகவான் முழுக்க முழுக்க நன்மைகளை கொடுக்கிறார். ஜென்ம ராசிக்குள்ள ராசிநாதன் சூரியன் ஞான மோட்சக்காரகன் கேதுவினுடைய சஞ்சரிப்பு மனசுல இருந்த தேவையற்ற குழப்பங்களை நீக்கும். நினைக்கிறது ஒண்ணு, நடக்கிறது ஒண்ணு, இப்படி இருந்த உங்க நிலையில நினைச்சது எல்லாமே நடக்கும். குடும்பத்தில் இருந்த சின்ன சின்ன பிரச்சனைகள் மறையும். லாபஸ்தானத்துல சஞ்சரிக்கக்கூடிய குரு நெருக்கடிகள் எல்லாமே விலக போகுது. உங்களுக்கு வரவேண்டிய பணம் கைக்கு வரும். வியாபாரம் தொழில் இருந்த தடைகள் விலகுது. லாபம் அதிகமாகுது. மாதம் முழுவதுமே அதிர்ஷ்டக்காரகன் சுக்கிரன் சாதகமா சஞ்சரிக்கிறதுனால பொன் பொருள் சேர்க்கை உண்டாகுதுங்க. சிலர் வந்து புதுசா வண்டி வாகனம் வாங்குவீங்க. தன குடும்ப வாக்குஸ்தானத்துல செப்டம்பர் பதினாலு வரை செவ்வாயுடைய சஞ்சரிப்பு குடும்பத்தாரை அனுசரிச்சு நடந்துக்க சொல்லுதுங்க. அதுதான் நமக்கு நல்லது, குடும்பத்துக்கும் நல்லது. வார்த்தைகள்ல நிதானம் தேவை. பணம் கொடுக்கல் வாங்கல்ல உஷாரா இருக்கணும். அதே போல நீங்க ஒருத்தர் கீழே வேலை பாக்குறீங்க அப்படின்னா தனியார் துறையோ அரசாங்க துறையோ ஆண்களா இருங்க பெண்களா இருங்க, மாதம் முழுவதுமே கவனமாக செயல்படணும். அதே போல சப்தமஸ்தானத்துல குருவுடைய பார்வை இருக்கிறதுனால அந்நியர்களால ஏற்பட்ட பிரச்சனைகள் எல்லாமே இருந்த இடம் தெரியாமல் போகும். கணவன் மனைவிக்கிடையே இணக்கம் உண்டாகும். பிள்ளைகளுடைய நலன்ல அக்கறை அதிகமாகும். குறிப்பா புதன் பகவானுடைய சஞ்சரிப்புங்கிறது நீங்க எதிர்பார்ப்பு எல்லாத்தையுமே பூர்த்தியாக்கி கொடுக்குதுங்க. சோ எந்த ஒரு பெருசா பாதிப்பும் இல்லைங்க. சிக்கல்கள் தீருது. இனி சிரமங்கள் இல்லாத சிறப்பான வாழ்க்கை தான். உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அணு தினமும் பிள்ளையாரை வழிபாடு செய்ய நெருக்கடிகள் விலகும், நினைச்சது நடக்கும். அடுத்து பூர நட்சத்திரம். எடுத்த முடிவுல உறுதியாய் இருப்பீங்க, நினைச்சதை சாதிப்பீங்க. உங்களுக்கு யோகத்தை தரக்கூடிய அமைப்புல சுக்கிரன் வராரு. அதிர்ஷ்டக்காரகன் சுக்கிரன் மாதம் முழுவதுமே உங்களுக்கு நன்மையை கொடுக்கிறாரு. பண வரவை அதிகரிச்சு கொடுக்கிறார். நெருக்கடிகள் இருந்து உங்களை மீட்டெடுக்கிறார். லாபஸ்தானத்துல சஞ்சரிக்கக்கூடிய குருவினுடைய பார்வைங்கிறது மூணு அஞ்சு ஏழு இடங்களுக்கு உண்டாகிறதுனால தைரியத்தோட செயல்பட போறீங்க. உங்களோட முயற்சிகளுக்கு உடன்பிறப்புகள் உதவிகரமா இருப்பாங்க. அரசியல்வாதிகளுக்கு தொண்டர்களுடைய ஆதரவு கிடைக்கும். பிள்ளைகளால பெருமைகள் உண்டாகும். சிலருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். பூர்வீக சொத்துக்கள் ஏற்பட்ட பிரச்சனைகளுக்கு முடிவு கட்டுவீங்க. இளம் வயதில் இருப்பவர்களுக்கு காதல் உண்டாகும். சிலருக்கு அது திருமணத்துக்கு போய் முடியும். நண்பர்கள் உதவியாக இருப்பாங்க. வேலைகள் எல்லாமே நடக்க போகுது. கூட்டு தொழில லாபம் இருக்கும். வெளிநாட்டு முயற்சிகள் சாதகமாகும். இருந்தாலும் மாதம் முழுவதுமே செயல்பாடுகள் சிறப்பா இருந்தாலும் வார்த்தைகள்ல நிதானம் தேவை. குடும்பத்துல இருக்கவங்கள அனுசரிச்சு நடந்துக்கணும். சுக்கிரன் சொல்றது இதுதான், நீ யார்கிட்ட என்ன வேணா பகச்சுக்கோ, நான் உன்னை பாதுகாப்பேன், ஆனா குடும்பத்தார பகச்சுக்காத அப்படின்னு சொல்றாருங்க. விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் விளைச்சல்ல அக்கறை கொள்ளணும். தொழிலாளர்களா இருக்கீங்க, வேலையில கண்ணும் கருத்துமா செயல்படுறது ரொம்ப அவசியம். உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அணு தினமும் மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்ய மனக்கவலைகள் தீரும், பண வரவு உண்டாகும். இந்த மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செஞ்சா சுக்கிர பகவானுடைய இன்னும் கூடுதல் அனுகிரகம் கிடைக்கும். அடுத்து உத்திர நட்சத்திரம் ஒன்றாம் பாதம். எடுத்த முடிவுல உறுதியா இருப்பீங்க, கவனமா செயல்படுவீங்க. நினைச்சதை சாதிக்கிற வரைக்கும் அதிலிருந்து பின்வாங்க மாட்டீங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் சூரியன் ராசிக்குள்ளேயே சஞ்சரிக்கிறது. உடல் ஆரோக்கியத்துல சின்ன சின்ன சங்கடங்களை கொடுக்கிறார், தேவையில்லாத டென்ஷனை கொடுக்கிறாரு, படபடப்பை கொடுப்பாரு, உஷ்ண நோய்கள் உருவாகும், ஓய்வெடுக்க வைப்பாரு. ஆனா ராசிக்குள்ள சஞ்சரிக்கக்கூடிய கேது மனக்குழப்பத்தையும் கொடுப்பார், செயல்பாடுகள்ல தடுமாற்றத்தை கொடுப்பார். பொதுவாவே ராகுங்கிறவர் ரட்சணை, கேதுனாக்கா தடை. ஆனா இப்போ சூரியனும் சாதகமா இல்ல, கேதுவும் சாதகமா இல்ல. ஆனா குரு என்ன பண்றாருன்னா லாப குருவால எல்லாத்தையுமே சமாளிச்சிருவீங்க. அந்த அளவுக்கு ஆற்றல் உண்டாகுது. அவருடைய பார்வைங்கிறது உங்களை வந்து முன்னேற்ற பாதையில கொண்டு போகுது. டே நீங்களா என்னடா அவங்கள பண்றது, நகருங்கடா அப்படிங்கிற ஒரு பாதுகாப்பு, நான் கூட்டிட்டு வரவா அப்படின்னு கையை பிடிச்சு கூட்டிட்டு போறாருங்க. எவனாச்சும் தொட்டு பாருங்கிற மாதிரி எடுக்கக்கூடிய முயற்சிகள் வெற்றி பெறும். நினைச்ச வேலை எல்லாமே நடத்தி முடிச்சிருவீங்க. குல தெய்வத்துடைய அருளும் பெரியவங்களுடைய ஆசீர்வாதமும் கிடைக்குது. திருமண வயதில் இருப்பவர்களுக்கு தகுதியான வரம் வரன் அமையும். குழந்தை பாக்கியத்துக்காக நீண்ட நாட்களாக ஏங்கியவர்களுக்கு நல்ல தகவல்கள் கிடைக்கும். இதோட அதிர்ஷ்டக்காரகன் சுக்கிரன் வருமானத்தை கொடுக்கிறார், மனசுல சந்தோஷத்தை கொடுக்கிறார். கணவன் மனைவிக்கிடையே இணக்கம் உண்டாகுது. பொன் பொருள் சேர்க்கை, புதுசா இடம் வாங்குறது, வீடு வாங்குறது, வண்டி வாகனம் வாங்குறது, இது எல்லாத்தையுமே உங்களை செய்ய வைக்கிறாருங்க. பிள்ளைகளால பெருமைகள் ஏற்படும். வெளிநாட்டு முயற்சிகள் சாதகமாக இருக்கும். அரசியல் பதவியில் இருக்கவங்களுக்கு தலைமையுடைய ஆதரவு கிடைக்கும். சிலருக்கு எதிர்பார்த்த பொறுப்புகள் கிடைக்கும். இதுவே ஒருத்தர் கீழே வேலை பார்க்குறீங்க, தனியார் துறையோ அரசாங்க துறையோ, ஆண்களோ பெண்களோ, கை கட்டி சம்பளம் வாங்குறீங்களா, நெருக்கடிகள் விலகுது, எதிர்பார்த்த மாற்றம் கிடைக்குது. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அணு தினமும் ஏகாம்பரேஸ்வரரை வழிபாடு செய்ய எண்ணிய எண்ணங்கள் எல்லாமே நிறைவேறும். சோ ஒட்டுமொத்தமா சுக்கிர பகவானுடைய பயிற்சிங்கிறது நம்மளுடைய சிம்மத்திற்கு சிறப்பு. பல பேருடைய வாழ்க்கைக்கு வழிகாட்டக்கூடிய அமைப்பிலையும் பல பேருக்கு பண உதவி செய்யக்கூடிய அமைப்பிலையும் சுக்கிர பகவான் உட்கார வைக்கிறார். சோ நிறைய மாற்றங்களையும் ஏற்றங்களையும் சுக்கிர பகவான் கொடுத்திருக்கார். நீங்க அனுதினமும் சொல்ல வேண்டிய மந்திர சொல் ஓம் சுக்ராய நமக. இந்த மந்திர சொல்ல தினமும் பதினோரு முறை சொல்லிட்டு தான் அன்றாட நாட்களை நீங்க தொடங்கணும். நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.